ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Plant Pocket YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கொஞ்சம் இண்டோர் பிளான்ட்ஸோட சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அப்போது ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம சேல் வீடியோவில் பார்க்க போகிறது philodendron pink prince தான். இது எப்போவுமே வந்து நல்ல ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு புதிய வெரைட்டி பிளான்ட் தான் இது. ஃபிலோட்ரெண்டன் நல்லா கிளைம்பிங்கில் போகக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இதோட லீஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலர் ஷேடு வேரிகேஷனாக வரக்கூடிய ஒரு பிளான்ட் தான் இந்த ஃபிலோட்ரெண்டன் பிங்க் பிரின்ஸு. இந்த லீஃபில் வந்து இதே மாதிரி பிங்க் ஷேடு, நல்ல ஒரு பிங்க் ஷேடு கிடைக்கணும்னா நீங்கள் வந்து இன்டைரக்ட் பிரைட் லைட்டில் தான் வைக்கணும். டைரக்ட் சன்லைட்டில் வைக்கக்கூடாது. நாங்கள் வந்து இப்போ ஷேடான இடத்துல வச்சுருக்கிறதுனால தான் இந்த கலர் வந்து கம்மியாக இருக்குது. நீங்கள் வந்து பிரைட் லைட், இன்டைரக்ட் பிரைட் லைட்டில் வச்சிங்கன்னா இந்த நல்ல பிங்க் ஷேடு வந்து உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். அடுத்து நம்ம சேலுக்கு பார்க்க போகிறது வந்து ஃபிலோட்ரெண்டன் பிளாக் பிரின்சஸ். இதோட லீஃப் வந்து இதே மாதிரி நல்ல பிளாக்கான ஒரு ஷேடு நமக்கு கிடைக்கும். அந்த பிளாக்கான ஷேடு கிடைக்கணும்னா இன்டைரக்ட் பிரைட் லைட்டில் வைக்கணும். இதுவும் வந்து ஒரு கிளைம்பிங் வெரைட்டி தான், நல்ல ஹெல்த்தி பிளான்ட்டு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது SP Columbia, philodendron SP Columbia. இதுவும் வந்து ஒரு நல்ல ட்ரெண்டிங்கான, இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட் தான் இது. இது வந்து லீஃபு நல்ல பெருசாக சின்னதுலேருந்து வந்து வந்து அதே மாதிரி பெருசாகவே நல்ல பெருசாக லீஃபு வளரும் உங்களுக்கு. அதே மாதிரி தான் இது வந்து ஹார்ட்டின் நல்ல பக்கா ஹார்ட்டின் ஷேப்பில் இருக்கக்கூடியது, நல்ல ஒரு பேட்டர்ன் தரக்கூடியது, டார்க் க்ரீனில் நல்ல ஒரு பேட்டர்ன் தரக்கூடிய ஒரு பிளான்ட் தான் இது. இதுக்குமே வந்து இன்டைரக்ட் பிரைட் லைட்டில் தான் நம்ம இதை வைக்கணும். அதே மாதிரி தான் இந்த இண்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வைக்கும்போது இண்டோர் பிளான்ட்ஸுக்கான பாட்டி மிக்ஸில் வச்சிங்கன்னா தான் நமக்கு வந்து நல்ல க்ரோத்து கிடைக்கும். உங்களுக்கு இண்டோர் பாட்டி மிக்ஸ் வந்து பண்ண தெரியலைன்னா நீங்கள் வந்து என்னோடய வீடியோ பார்த்தா போதும். அதில் வந்து நான் கிளியராகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் எந்த மாதிரி இண்டோருக்கான பாட்டி மிக்ஸ் நம்ம எடுக்கலான்னு. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு இண்டோர் பாட்டி மிக்ஸ் வந்து பண்ணுறது கஷ்டம், வெளியிலேருந்து தான் வாங்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா இண்டோருக்கான பாட்டி மிக்ஸு நம்ம பிளான்ட் பாக்கெட்லேயே வந்து அவைலபிளாக இருக்குது. வேணும்னு சொல்கிறவங்க வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. கேட்லாக் ஒன்று செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தான் இண்டோர் பிளான்ட்ஸ்லேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் இன்னும் சேலில் கொண்டு வராத நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. யாருக்கெல்லாம் வேணுமோ இண்டோர் பிளான்ட்ஸ் வேணுமோ அவங்க எல்லாம் நம்ம கேட்லாக் ஒன்று செக் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்போது நான் இந்த சேல் வீடியோவில் காமிச்ச இண்டோர் பிளான்ட்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபிலோட்ரெண்டன் பிங்க் பிரின்ஸு, அதே மாதிரி பிளாக் பிரின்ஸு, SP Columbia, இந்த பிளான்ட்ஸில் வந்து எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ மறக்காமல் கீழே தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பரில் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அதே மாதிரி தான் plantpocket சேனலை பொறுத்தவரையில் உங்களுக்கு வந்து நியாயமான விலையில் நல்ல குவாலிட்டியான பிளான்ட்ஸ் கிடைக்கும். அதனால் நீங்கள் தைரியமாக நம்பிக்கையோடு வாங்கலாம். பேக்கிங்குமே வந்து நல்லபடியாக தான் பேக் பண்ணி உங்களுக்கு எந்த டேமேஜும் வராதபடி நல்லபடியாக பேக் பண்ணி தான் அனுப்புறது. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma. Bye.